Hi friends, நான் உங்கள் Salem Karungalpatti GopiNath. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காக சுள்ளி பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் வீடியோவில். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லைக்கு வரும், அதையும் தொடர்ந்து சேனலை கிளிக் பண்ணி தொடர்ந்து சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரிங்களா? சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு காக சுள்ளி நம்ம வந்து விற்பனைக்கு போட்டிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விற்பனை ஆயிடுச்சு. இந்த பட்டா இந்த பட்டா பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை நண்பர் வந்து வாங்கிக்கிறாருங்க. ஊத்தங்கரை நண்பர் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அவர் தான் டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் சேஃபாக. எப்படின்னு வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் அட்டைப்பெட்டிங்க. பாருங்கள், இந்த பட்டா வந்து போட்டு அனுப்புகிற மாதிரிக்கு நல்லா அருமையான ஒரு அட்டைப்பெட்டி, நல்லா ஸ்ட்ராங்காக மொத்தமான பெட்டியில் பேப்பர் கிழிச்சி போட்டு, அதாவது சைடில் ஓட்டையெல்லாம் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் சேஃபாக தான் அனுப்புகிறோம். சரிங்க, உங்களுக்கு வேணால் கால் பண்ணுங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கன்னி வெடைங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்த மாட்டீங்களா, இன்னும் ஒரு மூணு கன்னி வெடைங்களும் இருக்குது. வேணுங்கிற கால் பண்ணுங்கள். சிங்கிள் சிங்கிள் வீடியோ அனுப்புகிறேன், பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வந்து ஆல் இந்தியாவுக்கும் சேஃபாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். சரிங்களா? இப்போ இதை வாங்க நம்ம வந்து பார்சல் பண்ணி அனுப்பலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஊத்தங்கரைக்கு அனுப்புகிறோம். அவருக்கு அவர் பேர் ஆசாத்து. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அனுப்புகிறோம். பார்த்து நம்ம நம்பரும் அனுப்பி எழுதியிருக்கோம். சேஃபாக வந்து அனுப்புகிறோம். இப்படி தான் உங்களுக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். இதே மாதிரி சேஃபாக உங்களுக்கு அனுப்பிடலாம். உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் ஊருக்கே வந்துடும். சரிங்களா? வேணுங்கிறதையும் கால் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.